வணக்கம். உலக அளவுல குறிப்பா இப்போ இருக்கிற யங் ஜெனரேஷன் கிட்ட ஒரு பெரிய மாற்றம் நடந்துட்டு இருக்கு. ஒரு காலத்துல நம்ம சமூகத்தோட அஸ்திவாரமா இருந்த கடவுள்ங்கிற ஒரு கான்செப்டை இன்னைக்கு இளைஞர்கள் ஏன் கேள்வி கேட்கறாங்க, ஏன் நிராகரிக்கிறாங்க? வாங்க, இந்த ஆழமான கலாச்சார மாற்றத்துக்கு பின்னாடி என்னென்ன காரணங்கள் இருக்குன்னு ஒன்னொன்னா பார்க்கலாம். இதுதான் நாம இன்னைக்கு விடை தேட போற முக்கியமான கேள்வி. இது வெறும் ஜெனரேஷன் கேப் மட்டும் இல்ல, இதுக்குள்ள சமூகம், அறிவியல், தனிப்பட்ட சுதந்திரம்னு நிறைய விஷயங்கள் அடங்கியிருக்கு. வாங்க, இந்த பெரிய புதிரை கொஞ்சம் கொஞ்சமா அழுக்க ஆரம்பிக்கலாம்.
இந்த கேள்விக்கான பதிலை கண்டுபிடிக்க நாம ஒரு 5 முக்கியமான விஷயங்களை பார்க்க போறோம். முதல்ல தலைமுறை மாற்றம், ரெண்டாவது அறிவியல் மற்றும் பகுத்தறிவு, மூணாவது நீதிக்கான தேடல், நாலாவது இன்டர்நெட்டோட தாக்கம், கடைசியா சுதந்திரத்துக்கான குரல். வாங்க உள்ள போலாம்.
முதல்ல இந்த மாற்றம் எவ்ளோ பெருசுன்னு நம்ம புரிஞ்சுக்கணும். இது எங்கேயோ ஒரு நாட்டுல மட்டும் நடக்கிற விஷயம் இல்ல. யூரோப்ல இருந்து கிழக்கு ஆசியா வரைக்கும் எந்த மதத்தையும் சேராதவங்களோட எண்ணிக்கை, அதுவும் குறிப்பா இளைஞர்கள் மத்தியில முன்னாடி இருந்ததை விட பல மடங்கு அதிகரிச்சிருக்கு. இது ஒரு உண்மையால தலைமுறை மாற்றத்தோட அறிகுறி. சரி, நாம ஆகலர போறதுக்கு முன்னாடி நாத்திகம்னா என்னன்னு சிம்பிளா பாத்தரலாம். நாத்திகம்னா கடவுள் இல்லைன்னு உறுதியா சொல்றது மட்டும் இல்ல, கடவுள் இருக்காருங்கிறதுக்கான நம்பிக்கை இல்லாத ஒரு நிலை. இதுதான் நம்மளோட இந்த முழு பேச்சுக்கும் மையப்புள்ளி.
ஓகே, நாத்திகம்னா என்னன்னு நமக்கு இப்போ ஒரு ஐடியா கிடைச்சிருச்சு. இப்போ இளைஞர்களை இந்த நிலைப்பாட்டுக்கு தள்ளுற முதல் முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? அதுதான் அறிவியல் மற்றும் பகுத்தறிவு. எல்லாத்துக்கும் ஆதாரம் கேட்கிற இந்த உலகத்துல நம்பிக்கை மட்டும் போதுமா? இங்கதான் ஒரு பெரிய மோதலே ஆரம்பிக்குது. ஒரு பக்கம் மதம் இருக்கு, அது கேள்வியே கேட்காத ஒரு விசுவாசத்தை அடிப்படையா கொண்டது. இன்னொரு பக்கம் நம்ம படிக்கிற அறிவியல் கல்வி இருக்கு, அது ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஆதாரம் கேக்குது, ஏன் எதுக்குன்னு கேள்வி கேட்க சொல்லி கொடுக்குது. இந்த ரெண்டுல இப்போ இருக்கிற ஜெனரேஷன் இயல்பாவே ஆதாரத்தை அடிப்படையா கொண்ட பக்கம்தான் அதிகமா சாயிறாங்க.
முன்னாடியெல்லாம் இந்த உலகம் எப்படி உருவாச்சு, நாம எப்படி வந்தோம், நோய் நொடி ஏன் வருதுன்னு பெரிய பெரிய கேள்விகளுக்கெல்லாம் மதம் மட்டும்தான் பதில் சொல்லிட்டு இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு இந்த எல்லா கேள்விகளுக்கும் அறிவியல் கிட்ட நிரூபிக்கக்கூடிய பதில்கள் இருக்கு. பல இளைஞர்களுக்கு இந்த அறிவியல் விளக்கங்கள் மதக்கலைகளை விட ரொம்ப நம்பகத்தன்மையா இருக்கு.
அறிவியலுக்கு அடுத்தபடியா இளைஞர்களை மதத்திலிருந்து தள்ளி வைக்கிற இன்னொரு பெரிய காரணம் கொள்கைகள்ல வர்ற மோதல். அதாவது இப்போ நாம பேசுற சமூக நீதிக்கும் பல மத நிறுவனங்களோட நிலைப்பாடுகளுக்கும் நடுவுல ஒரு பெரிய இடைவெளி வந்துருச்சு. இந்த ஒரு கேள்வி போதும் இந்த மொத்த பிரச்சனையும் சமஜிக்க. இன்னைக்கு இருக்கிற இளைஞர்கள் எல்லாருக்கும் சம உரிமை வேணும், நீதி வேணும்னு போராடும்போது சில மத கோட்பாடுகள் அதுக்கு ஒரு தடையா இருக்கிற மாதிரி அவங்களுக்கு தோணுது.
சாதி பாகுபாடு, பெண்களை ரெண்டாந்தரமா நடத்துறது, இல்லனா LGBTQ+ சமூகத்துக்கு எதிரான பாகுபாடு, இந்த மாதிரி விஷயங்களை சில மத நூல்களும் நிறுவனங்களும் நியாயப்படுத்துற மாதிரி தெரியுது. சமத்துவத்தை ஒரு அடிப்படை உரிமையா பார்க்குற ஒரு தலைமுறைக்கு இதெல்லாம் ஏத்துக்கவே முடியாத ஒரு விஷயமா இருக்கு.
அன்பையும் அமைதியையும் போதிக்கிறோம்னு சொல்ற மதங்களோட பேர்லயே சண்டைகளும் வன்முறையும் பயங்கரவாதமும் நடக்கும்போது அது இளைஞர்கள் மனசுல ஒரு பெரிய கேள்வியை உருவாக்குது. இது என்னடா முரண்பாடா இருக்குன்னு அவங்க யோசிக்கிறாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் அவங்கள மதத்திலிருந்து இன்னும் தூரமா தள்ளிவிடுது. இப்போ மூணாவது காரணத்துக்கு வருவோம். இன்டர்நெட். எப்படி பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி அச்சு இயந்திரம் வந்து ஒரு பெரிய மத சீர்திருத்தத்துக்கு காரணமா இருந்துச்சோ, அதே மாதிரி இன்னைக்கு இன்டர்நெட் ஒரு டிஜிட்டல் சீர்திருத்தத்தையே நடத்திக்கிட்டு இருக்கு.
பாருங்க, இன்டர்நெட் ரெண்டு விதமா வேலை செய்யுது. ஒன்னு, மதங்களை பத்தின விமர்சனங்கள், மறைக்கப்பட்ட வரலாற்று உண்மைகள்னு எல்லா தகவல்களையும் ஈஸியா எல்லார் கைக்கும் கொண்டு சேர்க்குது. ரெண்டாவது, மத நம்பிக்கை இல்லாதவங்க தங்களை தனியா நினைக்காம அவங்களுக்காகவே ஆன்லைன்ல பெரிய சமூகங்களை உருவாக்கிக்க முடியுது. இது அவங்களுக்கு ஒரு பெரிய பலத்தை கொடுக்குது.
சரி, இப்போ கடைசி ஆனா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்துக்கு வந்திருக்கோம். அதுதான் சுதந்திரத்துக்கான தேடல். இது வெளியில நடக்கிற விஷயங்களை பத்தி மட்டும் இல்ல, இது ஒவ்வொருத்தரோட மனசுக்குள்ளே நடக்கிற ஒரு போராட்டம். பல இளைஞர்களுக்கு மதம்னா என்ன? அது இப்படிதான் வாழணும், இதைத்தான் போடணும், இவங்களத்தான் காதலிக்கணும்னு சொல்ற ஒரு ரூல்ஸ் புக் மாதிரி தெரியுது. அந்த கட்டுப்பாடுகளை உடைக்கிறது தான் தங்களோட தனிப்பட்ட சுதந்திரம்னு அவங்க நினைக்கிறாங்க. யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு இருக்கிற வேலையில்லா திண்டாட்டம், மன அழுத்தம், இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கெல்லாம் பழைய காலத்து சடங்குகள்ல என்ன தீர்வு இருக்குன்னு அவங்க கேக்குறாங்க. அதனால மதம் அவங்களோட அன்றாட வாழ்க்கைக்கும் பிரச்சனைகளுக்கும் சம்பந்தம் இல்லாத ஒரு விஷயமா தெரிய ஆரம்பிக்குது.
நிறைய மதங்கள்ல பாவம், நரகம்னு சொல்லி ஒரு பயத்தை மையமா வச்சுதான் கோட்பாடுகள் இருக்கு. இந்த பயம் நிறைய பேருக்கு ஒருவித மன அழுத்தத்தையும் குற்ற உணர்ச்சியும் உருவாக்குது. இதுக்கு நேர் எதிரா பகுத்தறிவை ஏத்துக்கிறது இந்த மாதிரி பயங்கள்ல இருந்து ஒரு மன ரீதியான விடுதலையை கொடுக்கறதா பார்க்கப்படுது. தண்டனை கிடைக்குமோங்கிற பயம் இல்லாம எது சரின்னு சுதந்திரமா யோசிக்கிற ஒரு வாய்ப்பு அது கொடுக்குது.
சோ நாம இவ்ளோ நேரம் பார்த்த காரணங்களை வச்சு பார்க்கும்போது இது சும்மா ஒரு சின்ன வயசுல வர்ற எதிர்ப்பு மனப்பான்மை இல்ல. இது அறிவியல், சமூக நீதி, தனிப்பட்ட சுதந்திரம்னு நவீன கொள்கைகளால வர்ற ஒரு ஆழமான தத்துவார்த்த மாற்றம். இந்த தலைமுறை மாற்றம் இப்படியே தொடர்ந்தா நம்பிக்கையோட எதிர்காலம் எப்படி இருக்கும்? சமூகங்களும் மத நிறுவனங்களும் இந்த மாற்றத்துக்கு ஏத்த மாதிரி தங்களை மாத்திக்குமா? இத பத்தி நாம ஒவ்வொருத்தரும் யோசிக்கணும். இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?